சசிகலாவை எதிர்ப்பவர்கள் அணி திரள்கிறார்கள். சசிகலா புஷ்பாவின் சிக்னல். அப்பல்லோ மருத்துவமனையில் 75 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கடந்த 5ஆம் தேதி உயிரிழந்தார். ஆரம்பத்திலிருந்தே ஜெயலலிதாவுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்த தகவல்களை வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும் என்று MP sasikala pushpa கோரியிருந்தார். மேலும் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேச உள்ளதாகவும் சசிகலா புஷ்பா தெரிவித்திருந்தார். தற்போது தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின், பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோர் ஜெயலலிதாவுக்கு மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட சிகிச்சைகள் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி சசிகலா புஷ்பா உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் ரிட் மனு. சசிகலா புஷ்பா தாக்கல் செய்துள்ள மனுவில் ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதிலிருந்து யாரையும் பார்க்க அனுமதிக்கவில்லை. அவரது உடல் அடக்கத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் உடலை பதப்படுத்தியதற்கான அடையாளங்கள் இருந்தன. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது முதல் மரணம் அடைந்தது வரை அனைத்தும் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருந்தது. எனவே அவரது மரணத்தில் சசிகலாவையும் அவரது குடும்பத்தினரையும் தமிழக மக்கள் சந்தேகிக்கின்றனர். மருத்துவமனையில் என்ன நடந்தது, என்ன மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது, இதுபோன்ற தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆதலால் ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணை அல்லது உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இதே கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றை அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட MP sasikala pushpa உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடமும் அளித்துள்ளார். இதுகுறித்து சசிகலா புஷ்பாவிடம் பேசிய போது இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக ராஜ்நாத் சிங் உறுதியளித்துள்ளார் என்று கூறினார். தனி மனுஷியாக உங்கள் போராட்டம் வெற்றி பெறுமா என கேட்டபோது, சட்ட ரீதியாகத்தானே போராடுகிறோம், அதனால் கவலை இல்லை, யார் செய்தாலும் தப்பு தப்புதானே, சரியான முறையில் இதனை கொண்டு செல்வேன் என்று நம்பிக்கை உள்ளது என்று கூறினார். அதிமுக பொதுச் செயலாளர் ஆவதற்கு சசிகலாவிற்கு ஆதரவு அதிகரித்து வருகிறதே என கேட்டபோது, சசிகலாவுக்கு ஆதரவு அதிகரிக்கவில்லை, அதிகரிப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கி வருகிறார்கள். கட்சியில் உள்ளவர்களுக்கு யாருக்கும் அவரை பிடிக்கவில்லை. ஒவ்வொரு மாவட்ட செயலாளரையும் வரவழைத்து தன்னை முன்மொழியும்படி தன் கருத்தை திணித்து வருகிறார். ஜனநாயக ரீதியாக தேர்தல் வரும்பொழுது அவர்களுக்கான ஆதரவு என்ன என்பது குறித்து தெரியும். நல்ல வேளை நான் பதவியை ராஜினாமா செய்யவில்லை. இது என் தலைவி கொடுத்த MP பதவி. சசிகலா கொடுத்த அழுத்தம் காரணமாகத்தான் என்னை ராஜினாமா செய்ய சொல்லி நிர்பந்தித்தார் முதல்வர் ஜெயலலிதா. நான் அப்போது பதவியை விட்டு விலகவில்லை. கடைசியாக அம்மாவுக்கு உதவி செய்ய எனக்கு கடவுள் அருள் புரிந்துள்ளார். நானாவது அவர்களுக்காக நின்று நீதி நியாயம் வேண்டுமென்று குரல் கொடுக்கிறேன். அப்போதாவது அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று கூறினார். தீபாவை எப்படி பார்க்கிறீர்கள், அவருடன் கைகோர்க்க வாய்ப்புள்ளதா என கேட்டபோது, வாய்ப்பு உள்ளது, காலப்போக்கில் அது நடக்கும். இன்னும் அவரை நான் சந்திக்கவில்லை, அவருடன் சேர்ந்து போராடினால் நல்லதுதான். சசிகலா நடராஜனுக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களுடன் சேர்ந்து போராட தயாராக இருக்கிறேன் என்று கூறினார்.
சசிகலாவுக்கு எதிராக பேசுபவர்களிடம் நீங்கள் பேசியிருக்கிறீர்களா என கேட்டபோது, இது தொடர்பாக நிறைய பேர் என்னுடன் பேசி வருகிறார்கள், எப்படி இதனை எதிர்கொள்ளலாம் என்பது குறித்து பேசி வருகிறோம், விரைவில் இந்த முயற்சிக்கு வலு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது என்று கூறினார்.